வணக்கம். இன்னைக்கு சூப்பரான ஒரு evening snacks கடலை மாவு போண்டா தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துக்கோங்க. கால் கப் அளவு அரிசி மாவு, பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாயை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை பிச்சு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கொத்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம். தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிணைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கிற எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சமையல் சோடா உங்கள் தேவைக்கேற்ப தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயை காய வச்சு சின்ன சின்னதாக அந்த மாவை போட்டுருங்க. எண்ணெய் நல்லா காய்ஞ்ச உடனே நல்லா சின்ன சின்னதாக மாவை போட்டு நல்லா பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. அடுத்து இருக்க மாவையும் பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க நம்மளுடைய குட்டி போண்டா evening snacks சூப்பராக இருக்குங்க. இதோட ஒரு டீ குடிச்சிங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.